ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான மஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மஸ்கட் வந்து நிறைய பேர் கடையில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இதை வந்து நாங்கள் வீட்டிலேயே ஈஸியான முறையில் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மஸ்கட் செய்கிறதுக்காண்டி மாவை குழச்சி வைக்க போகிறேன். இன்றைக்கு வந்து நான் இந்த டம்ளரால் தான் எல்லாமே வந்து அளந்து எடுக்க போகிறேன். இந்த டம்ளர் வந்து பெரும்பாலும் எல்லா வீட்டையுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் கோதுமை மா எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ இந்த மாவுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி குழைப்போமோ அதே போல் குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த மாதிரி குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்துக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே நாங்கள் எந்த கப்பால் மா அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப்புக்கு வந்து சும்மா நார்மலான தண்ணி வந்து சேர்த்துக்கொள்ளுறேன். இதை வந்து நாங்கள் இப்போ ஊற வைக்கணும். இந்த மாவை வந்து நீங்கள் குறைஞ்சது 2 மணித்தியாலம் என்றாலும் இந்த தண்ணியில் ஊற வைக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இரவு ஊற வச்சுட்டு காலையில் எழும்பி செய்கிறதுன்னு சொன்னாலும் ஓகே தான், நல்லா வந்து மா ஊறி இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ஊற வச்சுட்டு போன மாவை எடுத்து பார்க்கலாம். இது வந்து நான் ஊற வச்சு கிட்டத்தட்ட 4 மணித்தியாலம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மா நல்லாவே ஊறி இருக்குது. இந்த மாவை வந்து இப்போ நாங்கள் இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு பிசைஞ்சு அதில் இருந்து அந்த பால் மாதிரி வரும், அதை வந்து நாங்கள் பிரிம்பாக எடுக்கணும். இந்த மாதிரி கையால் நல்ல வடிவாக பிசைஞ்சு கொள்ளுங்க. ஒரு 10-15 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிங்கன்னு சொன்னால் அதிலேருந்து பால் பிரிம்பாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நல்ல வடிவாக புளிஞ்சிட்டேன். இப்போ அதில் இருந்து அந்த சக்கையை மட்டும் பிரிம்பாக எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு கிண்ணத்துக்குள்ளே இந்த மாதிரி அந்த பாலை வந்து ஒரு வடியால் வடித்து எடுத்துக்கொள்ளுறேன். என்னென்னு சொன்னால் அதுக்குள்ளே அந்த சின்ன சின்ன சக்கைகள் இருக்கும், அதுக்காக வடித்து எடுத்துக்கொள்ளுறேன். இந்த மாதிரி வடித்து எடுத்துட்டு இதை வந்து ஒரு 2 மணித்தியாலத்துக்கு அப்படியே வைப்போம். அப்படி வச்சோம்னு சொன்னால் பால் பிரிம்பாவும் தண்ணி பிரிம்பாவும் வரும். அதுக்கு பிறகு நாங்கள் மஸ்கட் செய்து கொள்ளலாம். ஊருளி என்று சொன்னால் குறைஞ்சது 2-3 நாளை கண்டாலும் இந்த தண்ணியை வந்து இப்படியே வைப்பினோம். அது வந்து கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் மஸ்கட் செய்ய ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக வரும். ஆனால் நான் வந்து இன்றைக்கு அந்த மாதிரி செய்யலை, 2 மணித்தியாலம் தான் வைக்க போகிறேன். 2 மணித்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் மஸ்கட் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
2 hours later.
இப்போ நாங்கள் கோதுமை மாவில் இருந்து எடுத்த அந்த பால் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், பால் புரிம்பாவும் தண்ணி புரிம்பாவும் வந்திருக்குது.
இனி வந்து நாங்கள் அந்த மேலே நிற்கிற தண்ணியை வந்து பிரிம்பாக எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு வந்து அந்த தண்ணி தேவையில்லை, அடியில் இருக்கிற அந்த திக்கான பால் தான் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிண்ணத்துக்குள்ள தண்ணி இருக்குது, மற்ற கிண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் திக்கான பால் இருக்குது. இதை வந்து ஒரு கரண்டியால் வடிவாக கலந்து கொள்ளுங்கோ, அடியில் வந்து தேங்கி போய் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு பேன் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணீர் சேர்த்து கொள்ளுறேன். நான் வந்து மா அளந்த அதே டம்ளரால் தான் தண்ணியும் அளந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வலிக்கிட்டது. இதுக்குள்ளே வந்து நான் கலருக்காக இந்த ஃபுட் கலர் வந்து சேர்த்து கொள்ளுறேன். நான் இன்றைக்கு ஒரு மஞ்சள் கலர் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் வேறு ஏதாவது ஃபுட் கலரும் வந்து சேர்த்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் குங்குமப்பூவும் சேர்த்து கொள்ளலாம். ஃபுட் கலரை சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் வந்து சீனி சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு டம்ளர் சீனி சேர்த்திருக்கிறேன். அந்த மா அளந்த அதே டம்ளரால் தான் சீனியும் அளந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி எல்லாம் கரைஞ்சு நல்லா கொதி வந்து கொண்டு இருக்குது. இது வந்து ஒரு 2-3 தரம் இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் அந்த கரைச்சி வச்சிருக்கிற அந்த பாலை வந்து இதுக்குள்ளே சேர்த்து கொள்ளலாம். கோதுமை பால் சேர்த்ததுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்கணும். அடுப்பை வந்து லோவுக்கும் மீடியத்துக்கும் இடையில் வச்சுக்கொள்ளுங்க. கோதுமை பால் சேர்த்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி திரண்டு வர வழிகிட்டிடும். தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாவுமே இந்த மாதிரி நல்ல தடிப்பாக வந்துடுது. இனி வந்து இதுக்குள்ளே நான் நெய் சேர்க்க போகிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வேணுமென்றாலும் சேர்த்து கொள்ளலாம். நான் வந்து நெய்யை வந்து உருக்கி வச்சிருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிளற போகிறேன். நாங்கள் நெய் சேர்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மா வந்து சட்டியில் ஒட்டாமல் வரும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வாசனைக்காக அரை தேக்கரண்டி அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெனிலா எசன்ஸ் வேணுமென்றாலும் சேர்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு இதை வந்து நாங்கள் கிளறிக்கொண்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணித்தியாலத்திலிருந்து முக்கால் மணித்தியாலம் என்றாலும் இந்த மாதிரி நாங்கள் கிளறிக்கொண்டு இருக்கணும். அப்போ தான் வந்து சரியான பதத்துக்கு வரும். இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டு கிளறிக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து எல்லா மாவுமே நெய்யில் வதங்கி சரியான பதத்துக்கு வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு அரை மணித்தியாலமாக கிளறி கொண்டு இருக்கிறேன். இப்போ வந்து நல்ல சட்டியில் ஒட்டாமல் நல்ல ஒரு பதத்துக்கு வந்து கொண்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நான் சின்ன சின்னனாக உடைச்சி நெய்யில் வறுத்து வச்சிருக்கிற கஜுவை இதோட சேர்த்து கொள்ளுறேன். கஜுவை வந்து நீங்கள் முழுசாக போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்னனாக உடைச்சி போட்டிங்கன்னு சொன்னால் எல்லா துண்டுகளுக்கையும் வந்து சமனாக வரும். இல்லைன்னு சொன்னால் ஒரு துண்டுக்குள்ளே இருக்கும், ஒரு துண்டுக்குள்ளே வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு முக்கால் மணித்தியாலமாக கிளறி கொண்டு இருக்கிறேன். மஸ்கட் வந்து ரெடி ஆகிட்டுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த மாவெல்லாம் நெய்யில் வதங்கி நல்லா வந்து சுருண்டு வந்திருக்குது. இதுதான் வந்து சரியான பதம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை வந்து வேறு ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கொள்ளுவோம். நான் வந்து ஒரு கண்ணாடி ட்ரேயில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு இந்த மஸ்கட்டை வந்து போட்டுக்கொள்கிறேன். அப்படின்னு சொன்னால் எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மஸ்கட்டை நான் அந்த கரண்டியாலேயே லெவல் படுத்தி கொள்ளுறேன். இது வந்து கொஞ்சம் பெரிய ட்ரே ஆண்டபடியாக நான் அரைவாசிக்கு வச்சு இதை லெவல் படுத்தி கொள்ளுறேன். இந்த மாதிரி லெவல் படுத்திட்டு இதை வந்து நல்லா ஆற விடுவோம். ஆறினதுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் துண்டுகளாக வெட்டி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 2 மணித்தியாலம் அப்படி ஆற விட்டேன். நான் இன்னும் வந்து வடிவாக ஆறையில் சூடு இருக்குது. இருந்தாலும் வந்து நான் வெட்டி கொள்ள போகிறேன். இந்த மாதிரி துண்டு துண்டாக வந்து வெட்டி எடுக்க போகிறேன். இந்த மஸ்கட்டை வந்து நாங்கள் உடனே சாப்பிட்றத விட அடுத்தடுத்த நாள் வந்து வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் வந்து நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.